வாதம் மோதலை தவிர்க்கும் ஏழு விஷயங்களும் தீர்வுகளும். சிலர் வீட்டின் கணவன் மனைவி இருவருமே வாதம் செய்து கொள்வார்கள். ஆனால் அந்த விவாதம் சரியானதுதானா என்று தெரியாமலே உணர்ச்சி வசப்பட்டு இருவரும் மாறி மாறி வாதம் செய்து கொள்வதை நாம் அறிவோம். ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் வாதங்கள் நாம் அதிகம் செய்வோம். பின்னாளில் அதற்காக வருந்தும் காலமும் உண்டு. சரி, இதற்கு என்னந்தான் செய்வது? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த பதிவில் கொடுத்திருக்கும் ஏழு அம்சங்களை படியுங்கள், உங்களுக்காக தெளிவு வரும். பணம். உறவுகளின் மோதல் ஏற்படுவதற்கான பொதுவான ஆதாரங்களில் ஒன்று நிதி கருத்து வேறுபாடுகள். செலவழிக்கும் பழக்கம், பட்ஜெட், சேமிப்பு இலக்குகள், கடன் மற்றும் நிதி முன்னுரிமைகள் பற்றி தம்பதிகள் வாதிடலாம். அதனை சரி செய்ய பணத்தை பற்றி வெளிப்படையான மற்றும் நேர்மையான உரையாடல்களை தவறாமல் செய்யுங்கள். தம்பதிகள் இருவரும் நிதி இலக்குகள் மற்றும் முன்னுரிமைகளை பிரதிபலிக்கும் பட்ஜெட்டை ஒன்றாக போடுங்கள். செலவு மற்றும் சேமிப்புக்கான தெளிவான எல்லைகளை அமைத்து சேர்ந்து முடிவு எடுங்கள். பிரச்சனைகள் வராது. வீட்டு வேலைகள். உங்கள் துணையின் தங்கள் வேலையை நியாயமான பங்கை விட அதிகமான செய்வதாக உணரும்போது வீட்டு பொறுப்புகள் பற்றிய விவாதங்கள் அடிக்கடி எழுகின்றன. அதனால் ஒவ்வொரு தம்பதியினரும் அட்டவணை திறன்களை மற்றும் விருப்பங்களின் அடிப்படையில் வீட்டு வேலைகளை நியாயமான முறையில் பிரிக்கவும். பொறுப்புகளை தெளிவாக வரையறுப்பதற்காக ஒரு வேலை விளக்கப்படம் அல்லது அட்டவணையை உருவாக்குவதை கவனியுங்கள். எதிர்பார்ப்புகளை பற்றி வெளிப்படையாக பேசுங்கள் மற்றும் சமரசம் செய்யாத தயாராக இருங்கள். தொடர்பு சிக்கல். மோசமான தொடர்பு அல்லது தவறான புரிதல் உறவுகளில் அடிக்கடி வாக்குவாதங்கள் வழிவகுக்கும். கேள்விப்பட்டதாக உணரவில்லை, நோக்கங்கள் தவறாக புரிந்து கொள்வது அல்லது பயனுள்ள தகவல் தொடர்பு திறன் இல்லாமல் பற்றி தம்பதிகள் வாதிடலாம். சிக்கல் பற்றி மாறி மாறி பேசுங்கள் மற்றும் குறுக்கிடாமல் ஒருவருக்கொரு புரிதல்களை கேளுங்கள். உணர்வுகளை வெளிப்படுத்தவும் மொழியை குற்றச்சாட்டுவதையும் தவிர்க்கவும். நான் என்ற அறிக்கையை பயன்படுத்தவும். குடும்பம் மற்றும் பெற்றோருக்குரியது. பெற்றோர்கள் பாணிகள், மாமியார் மற்றும் குடும்ப இயக்கவியல் பற்றி கருத்து வேறுபாடுகள் தம்பதிகள் மோதலில் பொதுவான ஆதாரங்களாகும். குழந்தைகளை பெறுவதற்கு முன் பெற்றோரின் எதிர்ப்புகள், பார்ப்புகள் மற்றும் குறிக்கோள்களை பற்றி விவாதிக்கவும். உங்கள் குடும்ப வளரும் மற்றும் மாறும்போது இந்த விவாதங்களை தவறாமல் மீண்டும் பார்வையிடவும். மாமியார் மற்றும் நீண்ட நாள் குடும்ப உறுப்பினர்களுடன் எல்லைகளை அமைத்து பெற்றோராக ஒரு ஐக்கிய முன்னணியை முன்வைக்கவும். கூடுதல் ஆதரவிற்காக குடும்ப சிகிச்சை அல்லது பெற்றோர்களுக்கு வகுப்புகளை நாடவும்.
வேலை வாழ்க்கை சமநிலை. குடும்பம் மற்றும் தனிப்பட்ட நேரத்துடன் வேலை பொறுப்புகளை சமநிலைப்படுத்துவது சவாலானது மற்றும் முன்னுரிமைகள் மற்றும் நேர மேலாண்மை பற்றி விவாதங்கள் வழிவகுக்கும். ஒவ்வொரு கூட்டாளியின் பணி சுமை, மன அழுத்தம் நிலை மற்றும் ஆதரவின் தேவை ஆகியவற்றை விவாதிக்க வழக்கமான செக்-இன்களை திட்டமிடுங்கள். ஒன்றாக தரமான நேரத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள் மற்றும் நீங்கள் இணைக்கும் மற்றும் ஓய்வெடுக்க அனுமதிக்கும் செயல்பாடுகளை திட்டமிடுங்கள். பொறாமை மற்றும் நம்பிக்கை. பொறாமை பாதுகாப்பின்மை அல்ல அவநம்பிக்கை போன்ற உணர்வுகள் உறவை சீர்குலைத்து அடிக்கடிக்கு வாக்குவாதங்களை வழிவகுக்கும். நேர்மை, நிலைத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் நம்பிக்கையை உருவாக்குங்கள். கருணை மற்றும் புரிதல் அடிப்படையில் பாதுகாப்பின்மை மற்றும் அச்சங்களை நிவர்த்தி செய்யுங்கள். திறந்த உரையாடலை பயிற்சி செய்து உறவுக்கான உங்கள் உறுதிப்பாட்டை ஒவ்வொருவருக்கும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு உறவும் தனித்துவமானது. எனவே தம்பதிகள் வாதங்கள் குறிப்பிட்ட தூண்டுதல்களை கண்டறிந்து அவர்கள் வேலை செய்யும் தீர்வுகளை கண்டறிய ஒன்றாக செயல்படுவது முக்கியம்.